ஒரு நீண்ட பயணம், களைச்சு போன கால்கள், தூரமாக இருக்கு இலக்கு, அதை அடைய இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் தெரியல. ஒரு விரக்தி. தொடங்கும் போது இருந்த ஆர்வம், அந்த வேகம், அந்த தீ இப்போ மெல்ல மெல்ல குறைஞ்சி போச்சு. நான் சரியான பாதையில தான் போறேனாங்கிற கேள்வி என் மனசை ஒவ்வொரு நிமிஷமும் தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். இப்படி சோர்ந்து போறதுங்கிறது தப்பில்லை. ஆனால் நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்மளுடைய பயணத்தை கைவிடுறது தான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாக இருக்கும். நாம் ஏன் சோர்ந்து போகிறோம், அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டா இதிலிருந்து நிரந்தரமாக நம்மளால் வெளியில் வர முடியும். அப்படி ஒரு மனநிலைமை வந்தால் கூட அதை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த சோர்வு மனப்பான்மை ஏன் வருதுங்கிற அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டா, அதை செய்யறதை நம்ம தவிர்த்துட்டா நம்மளால் சோர்ந்து போகாமல் நிம்மதியாக பயணம் பண்ண முடியும். அந்த சோர்வுக்கான காரணங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.